அனல் கக்குற ஈஸ்வரி, மல்லு கட்டுற கமலா அண்ட் ராதிகா வீட்டை விட்டு வெளியேற போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற ஈஸ்வரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போது இந்த சிறகடிக்க சீரியல் எபிசோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை கவர்ற வகையில் தான் தொடர்ந்து இருக்குது. அண்ட் பர்டிகுலர்லி கமலா அண்ட் ஈஸ்வரியினுடைய பிரச்சனைகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே ஒளிபரப்பாகிட்டு வருது. இது ரசிகர்களை கவர்ந்தாலுமே தொடர்ந்து இதே போல தான் ஒரே காட்சிகளாக இருக்கிறது ரசிகர்களை கொஞ்சம் கடுப்பேற்றிட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் இருந்தாலுமே டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்துட்டு நல்ல ஒரு இடத்துல தான் இருக்குது. அதே போல் இந்த வீக்குமே டிஆர்பி ரேட்டிங் சிறப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில் தான் ஈஸ்வரியை பழிவாங்குற நோக்கத்தில் ஈஸ்வரி கிட்ட காஃபியை கொடுத்துட்டு அவங்க அதை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதை தட்டியும் விடுறாங்க கமலா. இதனால் தன்னுடைய மகன் கோபியை உடனடியாக வீட்டுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணி பஞ்சாயத்தும் பண்ணுறாங்க ஈஸ்வரி. ஏற்கனவே ஆஃபீஸில் சரியான நேரத்தில் உணவு சப்ளை பண்ண முடியாமல் நிறைய விஷயங்களை சமாளிச்சுட்டு வர கோபிக்கு ஈஸ்வரி உடனடியாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா இன்னும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி இருக்குது. இருந்தப்பவும் வீட்டுக்கு வர்ற கோபி தன்னுடைய அம்மாவுக்கும் கமலாவுக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனையை தீ தீர்த்து வைக்கிறதுக்கு நினைக்கிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து எலியும் புனையுமா சண்டையிடுறதை பார்த்து கோபிக்கும் மேலும் மன உளைச்சல் வருது. ராதிகாவும் தன்னுடைய அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதை பார்த்த கோபி உடனடியாக தன்னுடைய அம்மா ஈஸ்வரியை அழைச்சி கொண்டு தன்னுடைய கிளவுட் கிச்சனுக்கு கிளம்புறாரு. அங்கே கோபி தன்னுடைய வேலைகளை அடுத்தடுத்து சமாளிக்கிற சூழலில் அதுவரை ஈஸ்வரி அங்கேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படுது. ஈஸ்வரிக்கு மூட்டு வலி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களால தொடர்ந்து ஒரு இடத்துல உட்கார முடியல அப்படிங்கிறதையும் அவங்க தன்னுடைய மகன் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்தடுத்து அவசர அவசரமாக தன்னுடைய வேலைகளை எல்லாமே முடிக்கிற கோபி தன்னுடைய அம்மாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கும் வராரு. வீட்டுக்கு வந்ததும் பிரச்சனைகள் ஓயும் அப்படிங்கிற மாதிரியா நினச்ச கோபி ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதா சொல்லிட்டு அங்கே இருந்து போகிறாரு. ஆனால் கமலா பார்த்தீங்கன்னா மறுபடியும் வீ ஈஸ்வரியை வம்புழுக்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளை மாதிரியா தன்னுடைய மகனோட கிளவுட் கிச்சனுக்கு போகிறாங்களே, திரும்பியே வந்தாங்க அப்படிங்கிறது போல கமலா பேச தொடர்ந்து கமலா கிட்ட ஆத்திரப்படுறாங்க ஈஸ்வரி. நான் ஒன்றும் ஏற்கனவே திருமணமான என்னோட மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கல அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பேச இதனால் கடுப்பாகிற கமலா அண்ட் ராதிகா ரெண்டு பேருமே மறுபடியும் சண்டைக்கு தயாராகிறாங்க. உடனடியாக அங்கே வர்ற கோபி தன்னுடைய அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. இதை தொடர்ந்து ராதிகாவை அந்த வீட்டை விட்டு வெளியே வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா ஆத்திரத்தோட ஈஸ்வரி சொல்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்ன எபிசோடில் இருந்துச்சு. இது தொடர்ந்து அது என்னோட வீடு அப்படிங்கிற மாதிரியா ராதிகா சொல்ல இதனால் ஈஸ்வரியோட கோவம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்குது. இந்த நிலையில தான் தாத்தாவுக்கு மாத்திரை கொடுக்காம ஜெனி தூங்குனதுனால தாத்தாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது. இதை தொடர்ந்து அங்கே வர பாக்கியா எழிலோட உதவியோட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதனால் அவருடைய உடல்நிலையும் சரியாகுது. இந்த நிலையில தான் தாத்தாவோட இந்த நிலைமைக்கு தான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா ஜெனி தொடர்ந்து கண் கலங்கி செழியன் கிட்ட புலம்புறாங்க. இதற்கிடையே அங்கே வர பாக்கியா ஜெனியை சமாதானப்படுத்துறதாகவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ஸில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ எனிவே இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கூட்டு குடும்பமும் நிறைய கதைகளை வந்துட்டு நம்ம சீரியலுக்குள்ளே கொண்டு வருவாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் அதிகமாகவே கமலான் ஈஸ்வரிக்கு இடையில நடக்கிற பிரச்சனைகளும் அவங்கள அவங்கள குறித்து வர சுவாரஸ்யமான காட்சிகளும் தான் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு பெற்றுட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.